வணக்கம்.
சார், தொடர்ந்து நல்ல தகவல் கொடுத்துட்டு வரீங்க. இன்றைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த தேதியில பிறந்தா என்ன பலன்?
ஓகே, aanmeega parikaram நேயர்களுக்கு அனைவருக்கும் Aura.Babujiயின் அன்பான வணக்கங்கள். அதாவது எண்கள் அப்படின்றதுக்கு மிகப்பெரிய ஒரு மகத்துவம், மிகப்பெரிய ஒரு ஆளுமை, மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இருக்குது. அதனால தான் வந்து நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் அப்படின்னு எண்ணை முதல்ல வச்சு எழுத்தை ரெண்டாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி எண்ணன்ப ஏனை எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிருக்குன்னு சொல்லக்கூடியதை எண்ணன்பன்றது மிக பிரதானமாக வச்சுருக்காங்க. அப்போ இந்த நம்பர்ஸ் தான் இந்த யூனிவர்ஸ், இந்த நம்பர்ஸ் தான் இந்த வேர்ல்டு, இந்த நம்பர்ஸ் தான் நீங்களும் நானும். அந்த அளவுக்கு எண்களுக்கு ஆற்றல் இருக்குது. நம்மளை யாராவது கண்டுபிடிக்கணும், நம்மளை யாராவது வந்து தேடி வரணும் அப்படின்னா எண்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம். நம்ம பேர் வச்செல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. நம்மளோட ஆதார் எண்கள் வச்சு கண்டுபிடிக்கலாம், நம்மளோட மொபைல் நம்பர் வச்சு நம்ம லொக்கேஷன் கண்டுபிடிக்கலாம், நம்மளோட டோர் நம்பர் வச்சா தான் நம்ம வீட்டுக்கு வர முடியும், நம்மளோட பின்கோடு வச்சா தான் பார்சல் போக முடியும். நீங்கள் எதை எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் எத்தனை சா எவ்வளோ சாப்பிட்டீங்க அப்படின்னும் போது கூட அந்த எண்ணிக்கையில் தான் நம்ம சொல்ல முடியும். அப்போ எண்கள் என்பது மிகப்பெரிய ஒரு ஆற்றலாக, மிகப்பெரிய மொழியாக உலகம் முழுக்க இருக்கக்கூடியது தான். எண்கள் தான் மாற்றமே இல்லாதது. அப்போது இந்த எண்களுக்கு வந்து பிரபஞ்சத்தோட ரகசிய எண்கள்னு நிறைய எண்கள் இருக்குது. அதில் ஒரு மூணு சிறப்பான எண்கள், மூணு ஆறு ஒன்பதுன்றது பிரபஞ்சத்தோட ரகசிய எண்கள். இது வேறு பாருங்கள், யூனிவர்ஸோட சீக்ரெட் நம்பர்ஸ்னு வச்சுருக்காங்க. ஸோ இது மட்டும்தான் அப்போ ஸ்ட்ராங்கா அப்படின்னா இல்லை, ஒன்பது எண்களும் மிக சிறப்பான ஆற்றல் இருக்குது. பட் பிரபஞ்சத்தோட எண்கள்னு சொல்லக்கூடியது மூணு ஆறு ஒன்பது. இதன் அடிப்படையில் தான் எல்லா மதங்களும் இந்த மூன்றா எண் மூணு எண்ணையும் ஆறு எண்ணையும் ஒன்பது எண்ணையும் ஏதாவது ஒரு குறியீடாகவோ ஏதாவது ஒரு ஒரு விஷயமாக வந்து அவங்களோட மதங்களில் வச்சுருப்பாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய மொத்த மதங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மூணு ஈடுபாடு இருக்கும், ஆறு ஈடுபாடு இருக்கும், ஒன்பது ஈடுபாடு இருக்கும். ஸோ இதெல்லாம் யூனிவர்ஸோட சீக்ரெட் நம்பர்ஸு. அப்போது அவ்வளோ சீக்ரெட்டான ஒரு விஷயங்களில் இப்போ நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த்துக்கு வரோம் அப்படின்னா, இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுடைய பிறந்த நேரம் தெரியாது. சில பேருக்கு வந்து நேரம் இல்லாமல்னா நம்ம ஜோதிடம் வந்து பார்க்க முடியாது. அந்த மாதிரிலாம் நிறைய கஷ்டங்கள் படுறாங்க. ஸோ இவங்களுக்குலாம் என்ன ஒரு எளிமையான விஷயம் அப்படின்னா, அந்த பிறந்த தேதி என்பது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தேதி மட்டும் தெரிஞ்சால் காலையில் பிறந்தனா, மத்தியானம் பிறந்தனா, சாயந்தரம் பிறந்தனா தெரியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெறும் தேதி இருந்தால் அவங்களுடைய பலன் மொத்தமும் எடுக்க முடியும். இந்த எண் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எண் கணிதம் மூலியமாக மொத்த விஷயத்தையும் எடுக்க முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆன்மாவும் இறைவனால் தனித்தனியாக படைக்கப்பட்டிருக்கு. அப்போ எல்லா தேதியிலும் ஒரே தேதியில் பிறக்கிறவன் நூறு பேர் இருக்காங்கன்னா அந்த நூறு பேரோட தன்மையும் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னா அப்படியும் இருக்காது. நிறைய மாறுதல் இருக்குது. அது மொத்தமும் நம்ம சோதனை பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இப்போ நான் வந்து இந்த காணொலியில் வந்து உங்களுக்கு எண்கள், அதாவது பிறந்த தேதிக்கான சின்ன சின்ன ஒரு ஒரு ஷார்ட்டாக வந்து உங்களுக்கு நான் என்ன மாதிரி உங்களோட குணநலன்கள் இருக்கும் அப்படின்றத வந்து நான் சொல்ல போகிறேன், அவ்வளோதான். மற்றபடி முழு தகவல் வேணும்னா நீங்கள் தொடர்பு கொண்டால் மட்டும்தான் முழு தகவல் இதில் கொடுக்க முடியும். இப்போ வந்து நம்ம தொடங்கலாம் இதிலிருந்து. இப்போ ஒன்றாம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது ஒன்றாம் தேதி அப்படின்னா ஒன்றில் பிறந்தவங்க மட்டும் இல்லை, ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தி எட்டு அப்படின்னு நாலு தேதி வரும் ஒரு மாதத்தில். இப்போ ஒன்று பத்து சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து பத்தொம்போது, ஒம்போதையும் ஒன்றையும் கூட்டினீங்கன்னா பத்தொம்போது கூட்டினீங்கன்னா பத்தாகும் ஒன்றாகும். இருபத்தெட்டை கூட்டினீங்கனாலும் பத்தாகி ஒன்றாகும். அப்போ இந்த நாலு தேதிகளில் பிறந்தவங்களுடைய ஒரு சிறப்பு இயல்புகள் என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா தலைமை பதவி, தலைமை பொறுப்பு, அதிகார பதவியை பெரிதும் விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்களுக்கு சூழ்ச்சி, வஞ்சகம் அந்த மாதிரி ஒரு நரித்தனங்கள்லாம் இவங்க மனதில் ஏற்படவே ஏற்படாது. சந்தோஷத்தையும் கோபத்தையும் உடனே வெளிக்காட்டக்கூடிய ஒரு தன்மை இருக்கவங்க. தான் சொல்கிறது நான் சொல்கிறது தான் இந்த ஃபேமிலியே ஃபுல்லாகவே கேட்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து இந்த ஒன் பிறந்தவங்களுக்கு ஒரு சிறப்பு இயல்புகளாக இருக்கும் இது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இது நான் கொஞ்சம் தான் சொன்னேன். அந்த ஒரே ஒரு நம்பரை வச்சு நம்ம தேதியை, நான் பிறந்த தேதியை வச்சு சொல்கிறேன். இதில் மாதம் இருக்குது, வருடம் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் மொத்தமாக ஆராய்ச்சி பண்ணி தான் தான் உங்களுடைய மொத்த குணம், உங்களுடைய மொத்த வேலை, தொழில் எல்லாத்தையும் எடுக்க முடியும். அதனால் வந்து இது வந்து ஒரு சின்ன சின்ன தகவல்கள். ஓகே, இப்போ இரண்டாம் தேதி அப்படின்னு பிறந்தவங்க இருக்காங்க. இரண்டாம் தேதினா இரண்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது, பதினொன்று, இரண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தொம்போது, இந்த நாலு தேதியும் வந்து ரெண்டாம் எண்ணம் தேதிக்குள்ளே வரும், ரெண்டுக்குள்ளே வரும். இந்த ரெண்டில் இருக்கவங்க என்ன பார்த்தீங்கன்னா சிறந்த கற்பனை ஆற்றல், சிறந்த பேச்சாற்றல், சிறந்த சிந்தனை ஆற்றல் இருக்கிற நம்பர்லேயே அதிக வைப்ரேஷன் வந்து இந்த ரெண்டுக்கு தான். கற்பனை உலகத்திலே வாழக்கூடியவர்கள். இவங்க வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கதை, கவிதை, பாடல்கள் அந்த மாதிரி இருப்பாங்க. இல்லை வந்து இவங்க பேச்சு வந்து ரொம்ப பேச்சு வன்மை நல்லா இருக்கிறதுனால பேச்சின் மூலியமாக நிறைய விஷயங்கள் சாதிப்பாங்க. பேசியே வந்து நிறைய பொருள், நிறைய வந்து செல்வங்களை பெறக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. ஸ்பீக்கர்ஸாக போவாங்க, மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்ஸாக போவாங்க. இந்த மாதிரிலாம் அவங்க வந்து தொழில் அந்த மாதிரி இருக்கும். பட் இவங்க கற்பனை ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதனால் என்னென்னா இவங்களுடைய மனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலைத்தன்மை, ஒரு க ஒரு ரசி ரசிகத்தன்மை, ஒரு கலை ஆர்வம் இதெல்லாம் எப்போவுமே இருக்கும். அந்த அழகு அந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப விரும்புவாங்க. இவங்களோட டிராபேக் என்ன அப்படின்னா ரெட்டை மனநிலைன்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது என்னென்னா எதை செஞ்சாலும் இதை செஞ்சிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சதுக்கப்புறம், அதாவது எண்ணங்கள் சதா அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழல் வந்து இந்த ரெண்டுக்கு அதிகம். ஏன்னா ரெண்டுனா சந்திரன் இல்லையா, பிறை இல்லையா? அதனால பிறைக்கும் கடலுக்கும் ரொம்ப அலைகளுக்கும் ரொம்ப தொடர்பு இருக்குது. அப்போ அலைகள் எப்படி வந்து நமக்கு அலைப்பாஞ்சிட்டே இருக்கோ அப்படின்னா அதே மாதிரி இந்த இரண்டு எண்காரர்களுக்கு வந்து மனம் வந்து அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரே கன்ஃபியூஸ் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய தன்மை நிறைய வரும். இது அவங்கள பற்றி தெரியாதவங்களுக்கு. உங்களை பற்றி முழு தகவல் தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் அந்த இதில் வந்து ஸ்ட்ராங் ஆகி உங்களை மாதிரி வந்து ஒரு நம்பிக்கை உள்ள ஆள் உலகத்திலே பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலைக்கு வந்து இந்த ரெண்டு வந்து கொண்டு போகும். அடுத்து வந்து எண் வந்து மூன்று. இந்த மூன்று அப்படின்னாவே மூணு, பன்னிரெண்டு, இருபத்தி ஒன்று, முப்பது, இந்த நாலு தேதிகளில் வரவங்க எல்லாமே மூன்றில் வருவாங்க. இவங்க எப்படி இருப்பாங்கன்னா இவங்களுக்கு வந்து மிகுந்த எதிர்பார்ப்பு, மிகுந்த ஆசை மிக்கவர்களாக இருப்பாங்க. மிக உயர்ந்த பதவிகளை விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்க என்னன்னா இவங்கள மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குற பர்சன் உலகத்தில் பார்க்க முடியாது. இந்த மூணு, பன்னிரெண்டு, இருபத்தொன்று, முப்பதெல்லாம் பிறருக்கு அறிவுரை மற்றும் போதனை சொல்வதில் வல்லவர்களாக இருப்பாங்க. பேசி கொண்டிருப்பது அவங்களுக்கு பிடிச்ச விஷயமா இருக்கும். அதே மாதிரி இவங்க வந்து என்னெல்லாம் படிக்கிறாங்களோ அதை கற்றதை கேட்டதை பகிர்ந்து கொள்வதென்றால் மிக பிடித்த விஷயமாக இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து என்ன சொல்கிறது, மனிதர்கள், அதாவது எதிராளி என்ன யோசிக்கிறான் அப்படின்றத வந்து யோ அவங்க பார்த்தே வந்து சில விஷயங்கள் சொல்லக்கூடிய ஒரு தன்மையும் இந்த மூணுக்காரங்களுக்கு இருக்குது. இவங்க பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த டீச்சிங் அண்ட் ட்ரைனிங் ஃபீல்டெலாம் இருந்தாங்கன்னா மிக சிறப்பான ஆற்றல் கிடைக்கும். அடுத்து வந்து நம்பர் நாலு. இந்த நாலு அப்படின்னா நாலு இருபத்தி ரெண்டு பதிமூணு முப்பத்தி ஒன்று, நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி மூணு, இந்த நாலு தேதிகளில் பிறந்தவங்க எல்லாமே நாலு எண்ணுக்குள்ளே வருவாங்க. அந்த நாலு எண்ணுக்குள்ளே வரவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவங்க வந்து எதையும் தன் கருத்துப்படி செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதாவது என்னென்னா எதிலும் தனித்தன்மையுடன் செயல்படணும். அதாவது இன்னொரு விஷயம் என்னென்னா இவங்க பேசும்போது இவங்க வார்த்தைகளில் அதிகமான எதிர்கருத்துக்கள் உருவாகும். எதிர்கருத்துக்கள் என்ன பண்ணுன்னா இவங்க வந்து மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அதை சொல்லணும்னு ஆசைப்படுவாங்க எந்த ஒரு கூட்டமாக இருந்தாலும். அப்போ என்னென்னா அந்த எதிர்கருத்துக்கள் மூலியமாக சில நேரத்தில் நல்லது நடக்கும். ஆனால் பல நேரத்தில் அந்த சபையிலிருந்து அவங்க வெளியேற்றப்படக்கூடிய ஒரு நிலைமை வரும். ஏன்னா அவங்க வந்து தன் கருத்துப்படி சொல்லணும், எதையும் மறைக்காமல் நான் வந்து சொல்லணும் அப்படின்வாங்க. புரட்சி செய்யணும் அப்படின்னா ஒரு ஆசை இருக்கும். பார்ப்பதற்கு அமைதியானவர் போல இருப்பாங்க. ஆனால் புரட்சிகரமான எண்ணங்கள் கருத்துக்கள்லாம் இந்த நாளுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ இவங்க வந்து வெளிநாடு யோகம்லாம் மிக சிறப்பாக இருக்கும். ஸோ வெளிநாடு பயணம் பண்ணுறது, வெளிநாட்டோட பிஸ்னஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா அன்பு, அதாவது அன்பு அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ஈடுபாடு இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க அந்த நாலு. அது இல்லாமல் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த தத்துவ நோக்கின் மீதும் அதிகமான நம்பிக்கை உருவாகும். இவங்க இவங்க தனக்காக இல்லை, தன்னை சார்ந்தவர்களுக்காகவும் அவங்க வந்து கஷ்டப்படுவாங்க. தங்களை சார்ந்தவர்களுக்காகவும் சில நிறைய விஷயத்தை வந்து துறக்கிறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த நாலு. அதே மாதிரி அவங்கள சுற்றி எப்போவுமே ஒரு கூட்டத்தை இருக்கணும், கூட்டத்தோடு இருக்கணும் அப்படின்ற ஒரு விருப்பமும் அவங்களுக்கு உருவாகும். ஸோ இந்த நாலுல வந்து நான் சில விஷயங்கள் தான் சொல்லியிருக்கேன். இதை மட்டும் வச்சு நீங்கள் தீர்மானம் செஞ்சுக்காதீங்க. உங்களுக்குள்ள ஒரு நம்பர் மட்டும் சப்போர்ட் பண்ணாது, கண்டிப்பாக ஒரு மூணு நாலு நம்பர் சப்போர்ட் பண்ணும். இதெல்லாம் சேர்த்து ஓவராலாக ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுக்கும்போது தான் உங்களுடைய மொத்த விஷயமும் நீங்கள் தெளிவாவீங்க. அடுத்து வந்து நம்பர் அஞ்சு. இந்த அஞ்சு எண் அப்படின்னாவே இந்த அஞ்சாம் தேதி, பதினாலாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி இதெல்லாம் அஞ்சுக்குள்ளே வருவாங்க. இந்த அஞ்சு அப்படின்னாவே இவங்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும், இவங்களோட ஆசை எப்படி இருக்கும்னா இவங்க வந்து வளைந்து நெளிந்து கொடுத்து காரியத்தை சாதித்துக் கொள்வார்கள். அதாவது ஃப்ளெக்சிபிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா எப்படியாவது, அதாவது பணத்தின் மீது தீவிர மோகம் கொண்டவர்கள் அப்படின்னா அந்த அஞ்சு சொல்லலாம். நீங்கள் நீங்கள் வந்து நமக்கு தெரியாது, வெளியிலேருந்து பார்க்கும்போது ஏழையாக இருக்க மாதிரி தெரியும், சில பேரை பணக்காரர் இருக்க மாதிரி தெரியும். ஆனால் பணத்தின் மீது தீவிர மோகம் இருப்பாங்க. ஏதாவது ஒரு வகையில் முயன்று பணத்தை சம்பாதித்து விடக்கூடிய ஆற்றல் வந்து இந்த அஞ்சுக்கு இருக்குது. ஏன்னா அவங்க திங்கிங் ஃபுல்லாகவே நல்லதா கெட்டதா அது புத்தியின் அடிப்படையில் தான் அவங்க வந்து ஃபுல்லாக திங்கிங் நடக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி வந்து ஒரு பாதரசத்தின் இயல்பு இருக்கும். ஸோ எப்படியாவது ஃப்ளெக்சிபிலிட்டி அவங்க கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அதிகமாக வந்து கால்குலேஷன் பண்ணுவாங்க அவங்க. அந்த ஆல் கால்குலேஷன் பண்ணும்போது சில நேரத்தில் வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். சில நேரத்தில் அவங்க ரொம்ப டல் ஆகிடுவாங்க. ஏன்னா அந்த அதிகமாக கணக்கிடும் தன்மை உருவாகும் போது குழப்பங்கள் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உலகை ஒரு முறையாவது சுற்றாமல் சாகக்கூடாது அப்படின்ற எண்ணம் வந்து இந்த அஞ்சில் பெரும்பாலானோர் வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அஞ்சுனாவே அவங்கக்கிட்ட பணம் எப்படியாவது எந்த விஷயத்துலையாவது அவங்க பண்ணுவாங்க. மேஜராக இந்த அஞ்சு இருக்கவங்க தாராளமாக பிஸ்னஸ் பண்ணலாம். அந்த பிஸ்னஸுக்கு சப்போர்ட் வந்து கண்டிப்பாக இந்த அஞ்சு இருக்கும். ஸோ அதாவது ரொம்ப கடினமான உழைப்பு இல்லாமல் ரொம்ப சொகுசான உழைப்பு, ரொம்ப ஈஸியான உழைப்பு அப்படின்றத விரும்பக்கூடிய ஒரு நபர்களாகவும் இருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்பர் ஆறு. ஆறு அப்படின்னா ஆறு, பதினஞ்சு, இருபத்தி நாலு இந்த மூன்று தேதிகளில் வரதெல்லாம் ஆறுக்குள்ளே வருவாங்க. ஆறு அப்படின்னாவே அவங்க வந்து சுகபோகமான வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்கள், சொகுசான வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்கள், அழகை மிகவும் மிக விரும்பக்கூடியவர்கள். இவங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க கிட்ட எந்த ஒரு கலை, எந்த ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்தாலும் உடனே கற்றுக்க அசுர வேகத்தில் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றல் இந்த ஆறுக்காரங்க எல்லாருக்கும் இருக்குது. நான் சொல்கிறது எண்கள் தான், அதனால வந்து ஆண் பெண்லாம் கிடையவே கிடையாது. இந்த வைப்ரேஷன் ஆணுக்குள்ளேயும் இருக்கும், பெண்ணுக்குள்ளேயும் இருக்கும். இப்போ ஆண்கள் மட்டும்தான் இதை பண்ணணும், பெண்கள் மட்டும்தான் இதை பண்ணணுன்றதெல்லாம் தயவுசெய்து அந்த ஒரு மனநிலையிலேருந்து வெளியில் வந்துருங்க. இந்த எண்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுதோ அவங்க எதை வேணால் பண்ணலாம். ஸோ அசுர குருன்னு சொல்லுவாங்க. எதையும் அசுரத்தனமாக முயற்சி செய்து கொள்ள கற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றல் வந்து இந்த ஆறு எண்காரர்கள் இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து அழகு சார்ந்த விஷயங்கள், அழகு சார்ந்த பொருட்கள், அது மாதிரி லக்ஸூரியஸான பொருட்கள், இதெல்லாம் தான் அவங்களுடைய மனம் விரும்பும். இந்த மாதிரி தான் அவங்க பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்க வந்து பேச்சாற்றல், அப்புறம் நகைச்சுவை தன்மையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். பேச்சில் ரொம்ப நகைச்சுவை தன்மை கலந்துருக்கும். அவங்க வந்து அவங்க தன் சுகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தாங்கன்னா அவங்க கம்ஃபர்டபுளுக்கு யாருமே தடையாக இருக்காதிங்க. அந்த ஆறு இருக்கவங்களுக்கு ஒரு சின்ன விஷயந்தான் அவங்களுக்கு சந்தோஷம் அப்படின்னா அந்த விஷயத்தை அவங்க அடைய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களோட ஆற்றல் அதிகமாக இருக்கும். நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயத்தோட அதிகமாக அவங்களால சம்பாதிக்க முடியும். இதெல்லாம் வந்து ஆறுக்கு இருக்குது. அடுத்து வந்து நம்பர் ஏழு. ஏழுனா ஏழு, பதினாறு, இருபத்தி அஞ்சு இந்த மூணு தேதிகளில் பிறந்தவங்க எல்லாமே ஏழுக்குள்ளே வருவாங்க. இந்த ஏழு என்ன அப்படின்னா அதுவும் என்ன பண்ணும்னா நல்ல ஒரு பேச்சாற்றல், நல்ல சிந்தனையாற்றல் இருக்கக்கூடிய நபர்கள். நான் நிறைய வந்து பெரும்பாலும் வந்து இவங்க பிரயாணங்களை அதிகமாக விரும்பக்கூடியவங்க. பிரயாணம் மூலியமாக சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் ஏழுக்கும் ரெண்டுக்கும் அதிகம். ஸோ அப்போ ட்ராவலிங்கில் பண்ணுறது, அப்போ என்னென்னா அவங்க வந்து டிரான்ஸ்போர்ட்ஸு, லாஜிஸ்டிக்ஸு இந்த மாதிரிலாம் டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் இந்த மாதிரிலாம் போவாங்க. இந்த ஏழுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா அமானுஷ கலைகள் மீது அதிகமான நாட்டம், அதிகமான நம்பிக்கை இந்த ஏழு இருக்கவங்களுக்கு இருக்கும். அப்போ அந்த அமானுஷ கலைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மந்திரம், மாந்திரிகம், எந்திரம், அப்புறம் இந்த பில்லி, சூனியம், ஏவல் இதெல்லாம் இருக்கு இல்லையா? இந்த கலைகள் மீது ஹிப்னாட்டிசம், மெஸ்மரிசம்லாம் சொல்லலாம் இல்லையா? மனிதனை மீறிய கலைகள்னு சொல்லுவாங்க. இதன் மீது நாட்டம் அதிகமாக இருக்கும். அந்த நாட்டம் என்ன பண்ணுன்னா அவங்கள வந்து தைரியத்தோட அவங்கள பயமாக்க ஆரம்பிச்சிடும் உள்ளுக்குள்ளே. அப்போ ஏதாவது என்னென்னா ஒரு சில எண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பயத்தை போக்கிட்டு நடந்து போவாங்க, அதை தாண்டி போவாங்க. அந்த ஏழு வந்து கொஞ்சம் யோசிக்கும், நடந்தால் இதனால தான் நடந்திருக்குமோ, அதனால தான் நடந்திருக்குமோ அப்படின்ற மிகப்பெரிய ஒரு பயத்தை உருவாக்கிப்பாங்க. அவங்க பயத்தை உருவாக்கலைன்னா அவங்களால மந்திர மாந்திரிகள்லாம் செய்ய முடியும். அந்த பயத்தில் மாட்டினாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையே வேற மாதிரி மாறிடும். ஏன்னா அந்த ஏழுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே அந்த ஃபேமிலி லைஃப் வந்து கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக இருக்காது. அதாவது மற்ற சமூகத்தில் மற்ற ஈடுபாடுகள் இருக்குமே தவிர குடும்ப விஷயத்தில் வந்து ஒரு லேக்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஒன்றும் பண்ண முடியாது, இந்த அமானுஷ கலைகள் அதிகமாக இருக்கிறனால. ஸோ அப்போ அதை வச்சு நீங்கள் பயந்துடாதீங்க. அது ஒரு நம்பர் தான் சொன்னேன், அது கூட இன்னொரு மூணு நாலு நம்பர் சப்போர்ட் பண்ணும். இதெல்லாம் தெரிஞ்சு நம்ம ஒரு ப்ரெடிக்ஷன் கொண்டு வரும்போது இந்த ஏழு இருக்கவங்களையும் ஸ்ட்ராங்காக ஆக்க முடியும். ஸோ அமானுஷ கலைகள் அப்படின்னாவே ஏழு வந்து மிக சிறப்பானது. அடுத்து வந்து நம்பர் எட்டு.
எட்டு அப்படின்னு வந்தாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து உறவுகள், இவங்க உறவுகள் வந்து விட்டு கொடுக்கக்கூடாது, எல்லோரும் ஒன்னோட ஒன்றா இருக்கணும் அப்படின்ற ஒரு ஈடுபாடு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியவங்க. இன்னொன்று என்னென்னா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அதிகமாக இருக்கும். அதாவது தாழ்மை உணர்ச்சி, தனிமை எண்ணம் சொல்லுவோம் இல்லையா, அது இருக்கும். நம்ம போய் ஏதாவது ஒரு விஷயம் பேச போகிறோம், நம்ம போய் பேசினா அவங்க கேட்பாங்களா, நம்ம போய் சொன்னால் அவங்க ஏற்றுப்பாங்களா அப்படின்னு நிறைய விஷயத்த போகாமல் அவங்களுடைய அந்த தாழ்மையான எண்ணம் வந்து அவங்கள தடுக்கக்கூடிய ஒரு நிலை வந்து எட்டுக்கு அதிகமாக இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும், எட்டு எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் சற்று தாமதத்திற்கு பின்னரே வெற்றி கிடைக்கும். கொஞ்ச நேரம் ஆகும் இப்போ வெற்றி கிடைக்கிறதுக்கு, ஆனால் வெற்றி கிடைக்கும். ஆனால் அந்த பொறுமை வந்து இந்த இடத்துல இருக்குமானா அது இருக்காததுனால நிறைய பேர் ஸ்கிப் ஆகிடுவாங்க. ஸோ அப்போ இது மாதிரி ஒரு விஷயம். அது இல்லாமல் இவங்க ரொம்ப ரொம்ப விஷயம் என்னென்னா, இந்த இருக்கிற நம்பர்லேயே ரகசியம் நிறைந்தவர்கள் அப்படின்னா எட்டு தான். நீங்கள் அவங்கக்கிட்ட என்ன ரகசியம் சொன்னாலும் அது வெளியில் போகாது. ஏன்னா ரகசியம் நிறைந்தவர் எதை எப்போது எப்படி செய்வார் என்று யாருக்கும் தெரியாது, புரியாத புதிராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அவங்களோட சொந்த வாழ்வில் நிறைய மர்மங்களும் பொதித்திருக்கும். நீங்கள் பார்க்குறவங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உள்வாங்கிக்குங்க, கண்டிப்பாக அது இருக்கும். அதே மாதிரி வந்து கடவுளுக்கும் உலகிற்கும் மதத்திற்கும் உள்ள தொடர்பை ஆராயக்கூடிய ஒரு தன்மை, ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இப்போ அமானுஷ கலைகளோட ஆன்மீகத்தோட ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் இந்த எட்டு என்ன பண்ணணும்னா இன்னொரு நிலையும் இருக்குது. அதாவது நார்த்திகர்களாக இருந்தால் அவ்வளோ பக்கா நார்த்திகர்களாக இருப்பாங்க, ஆர்த்திகராக மாற்றினாங்கன்னா முக்க அப்படியே பக்கா ஆர்த்திகராக இருப்பாங்க. இந்த எட்டுக்கு இந்த ஒரு தன்மை இருக்குது. நல்ல குணமுடையவர்கள், எளிதில் எல்லா இடத்துலையும் பழகக்கூடியவர்கள், எல்லா இடத்துலையும் அன்பு பாசம் எல்லாமே, அதுக்கெல்லாம் எந்த குறையுமே கிடையாது. ஆனால் அந்த தனிமை உணர்ச்சி, இந்த தாழ்மையான எண்ணம், இதை மட்டும் கொஞ்சம் அவங்க போக்கிக்கணும். அதே மாதிரி இரட்டை மலை உங்களுக்குள்ளேயே இரட்டை மனநிலை உருவாகி கொண்டே இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்கள யாராவது ஏமாத்திடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கிறதுனால ஒரு டூவல் மைண்ட் அவங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் நான் சின்ன தகவல் தான் சொன்னேன். பெருசாக சொல்லணும்னா மொத்த விஷயமும் நீங்கள் பார்த்துக்கிட்டா மட்டும்தான் தெரியும். நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், கமெண்ட்டில் போடலாம். அடுத்து இறுதியாக வந்து ஒன்பதாம் நம்பர் எண் அப்படின்னா, இப்போ ஒன்பது அப்படின்னாவே அவங்கள மாதிரி ஒரு போல்ட்னஸான ஒரு ஆள் நீங்கள் பார்க்க முடியாது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். சில பெண்கள் நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஆண்கள் மாதிரி ரொம்ப தைரியமாக இருக்காங்க, போராட்ட குணமோட இருக்காங்க, விடாமுயற்சியோடு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. கண்டிப்பாக அவங்களுக்குள்ள அந்த ஒன்பது சப்போர்ட் பண்ண மட்டும்தான் அது நடக்கும். தைரியம், விடாமுயற்சி, போர்க்குணம் இதெல்லாம் ஒன்பதுக்கு இருக்கும். ஆனால் அன்புக்கு ரொம்ப ரொம்ப இயங்கக்கூடிய ஒரு நபர். அப்படி அதாவது அவங்கள பார்த்தாவே எல்லாம் பயந்துருவாங்க. பயப்படுற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கலாம், இல்லை பேச்சு இருக்கலாம். நிறைய பேர் பயந்து என்ன பண்ணுவாங்க, இவங்க கூட பழகுறதுக்கு வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. ஆனால் அன்புக்கு மிக இயங்கக்கூடிய நபர்கள். அவர்களிடத்துல அந்த மாதிரி ஒரு அன்பு செலுத்தினா வந்து அவங்க வந்து அடிமை ஆயிடுவாங்க. எகிப்திய அடிமைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு அடிமை ஆயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் அவங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் இந்த ஒன்பது மட்டும் பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள், எதிரிகள் தோன்றிக்கொண்டே இருப்பார்கள். அதாவது என்னென்னா அவங்களுக்கு டெய்லி பிரச்சனை வருமானா வரும். பார்க்குறவங்க யோசிங்க, டெய்லி ஏதாவது விதத்தில் பிரச்சனை வரும். ஆனால் வந்தாலும் கவலையப்படாதீங்க. அந்த பிரச்சனையை நீங்கள் தடுத்துக்கிட்டே இருப்பீங்க, அந்த பிரச்சனையை முறியடிச்சிட்டே இருந்து நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. அந்த தைரியம் வந்து ஒன்பதுக்கு மட்டும்தான் இருக்குது. சில எண்களுக்கு பிரச்சனையே வரவே வராது. வருஷத்தில் ஒன்று ரெண்டு தான் வரும். பெருசாலாம் வந்து பூதாகரமாக வந்து நிற்காது. ஆனால் ஒன்பதுக்கு அந்த மாதிரி வரும். ஸோ அப்போ என்னென்னா அது சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்கியிருக்கிறதுனால உங்களுக்கு கவலைப்பட வேண்டியதே இல்லை. அதே மாதிரி உங்கள் சொந்த எண்ணங்கள், சொந்த கருத்துக்களின்படி தான் செயல்பட விரும்பக்கூடிய நபர். பிறரது அறிவுரைப்படி, கருத்துக்களின்படிலாம் செயல்படுவது உங்களுக்கு பிடிக்காது. ஸோ இவங்க வந்து பெரும்பாலும் வந்து ரியல் எஸ்டேட்ஸ் போடுற துறைகள், அப்புறம் பாலிடிக்ஸ், இந்த மாதிரி துறைகள்லாம் நிறைய இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நான் ஒரு ஒரு பேசிக்காக பேசிக்காக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதுன்னு வச்சு நான் சொல்லியிருக்கேன். இது சின்ன சின்ன தகவல் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு பெரிய தகவலாக இருந்து கூட நினைக்கலாம். அது இல்லாமல் இதை வச்சு நம்ம எதையுமே டிசைட் பண்ண முடியாது. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நான் சொல்லியிருக்கேன். மற்றபடி உங்களுக்கு மற்ற நம்பர்கள்லாம் இருக்கு இல்லையா, பிறந்த தேதினா மாதம் இருக்குது, வருடம் இருக்குது, அப்புறம் அதை கூட்டினா ஒன்று வரும், இதை கூட்டினா ஒன்று வரும், கிழமை வரும், கதி வரும், விதி வரும், எல்லாம் வரும். இது எல்லாத்தையும் எடுத்து ஓவராலாக ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தெளிவு ஏற்படும். அதன் பின்பு நீங்கள் அந்த பாதையை பயணிச்சுக்கிட்டு போகலாமே தவிர நீங்கள் மற்ற எந்த விஷயத்துக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் தடைப்படுதுன்னா நம்ம ஏதாவது ஒரு எண்ணை சப்போர்ட் வச்சுக்கிட்டோம்னா அதுதான் மிகப்பெரிய பரிகாரம். இந்த எண் பொறுத்த வரைக்கும் பரிகாரங்கள் கிடையாது. உங்களுக்கு உகந்த நம்பர்ஸ்ன்னு ஏதாவது சொல்கிறோம்னு வச்சுங்களேன், அந்த நம்பர்ஸை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த எழுத எழுத இல்லை பார்க்க இல்லை கேட்க இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுவே உங்களுக்கு பரிகாரமாக மாறிடும். இப்போ நான் உங்களுக்கு நிறம் சொல்கிறேன் இந்த எண்ணில் அப்படின்னா அந்த நிறத்தை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த உங்களுடைய பாதையை வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி போக முடியும். இந்த மாதிரி சின்ன சின்ன எளிதாக விதியை மதியால் வெல்லக்கூடிய பரிகாரங்களாக இந்த எண் கணிதத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த ஆன்மீக பரிகார நேர அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். எண்களை வைத்து, அதாவது ஒண்ணுல இருந்து ஒன்பது வரைக்கும் அதுலயே நம்ம கூட்டினோம்னா இப்ப இருபத்தி ஏழுல பிறந்தவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு இந்த பதிவை பார்த்து யோசிப்பாங்க. முப்பதாம் தேதி பிறந்தவங்க என்னடா நமக்கு சொல்லலேன்னு யோசிப்பாங்க. நீங்க ரொம்ப அழகா அந்த கூட்டு எண்ணை வைத்து ரொம்ப அழகான ஒரு தெளிவான பதிவு கொடுத்தீங்க. நானே யோசிச்சுட்டு இருக்கேன், எனக்கு தெரிஞ்சவங்களை வச்சு இந்த டேட்ல பிறந்தவங்களை வச்சு நீங்க சொல்றதை வச்சு நான் யோசிச்சேன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒத்து போகுது நீங்க சொல்ற விஷயமும் அவங்களுக்கு நடக்கிற விஷயங்கள், அவங்களுடைய செயல்பாடுகள், இதை நம்ம சிந்திச்சு பார்க்கும் பொழுது ரெண்டுமே மேட்ச் ஆகுது அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப அருமையான தகவல். நன்றி.
மிக்க நன்றி, மகிழ்ச்சி.